பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 55வது சங்கீதம் 22வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளின் காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம் அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு வகையிலே ஒரு பாரம் உண்டு. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து மனிதன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறான். அல்லாவிட்டால் ஏதோ ஒரு பாரத்தை அவன் சுமந்து கொண்டுதான் இருக்கிறான். சிலருக்கு பெரிய பாரங்கள் என்று நினைக்கிறவைகள் சிலருக்கு சிறிய பாரங்களாயிருக்கின்றன. எப்படியானாலும் ஏதோ ஒன்றை குறித்து அவன் கவலைப்பட்டிருக்கிறான், ஒரு பாரத்தை சுமந்து கொண்டே இருக்கிறான். இந்த பாரம் அவனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதாய், அவனால் செய்ய முடியாதாய் அவனை வேதனைப்படுத்துகிற பொழுது இந்த பாரம் மிகவும் பெரிதாயாகி அவன் சுமக்க இயலாததாய் மாறிவிடுகிறது. வேதம் சொல்லுகிறது, இப்படி இந்த பாரத்தை எல்லாம் கர்த்தர் மேலே வைத்து விட வேண்டுமாம். எப்பொழுது ஒரு மனிதன் கர்த்தர் மேலே தன்னுடைய பாரத்தை வைக்கிறானோ அப்பொழுது அவர் அவனை ஆதரித்து அவனுடைய பாரத்தை அவர் சுமக்க ஆரம்பிக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதாகமத்தின் ஒரு சம்பவத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கடந்து போகலாம் என்று ஆசைக்கிறேன். ஆம், நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம் தான். அன்னாள் என்று சொல்லுகிற ஒரு சகோதரியை குறித்து நாம் அறிந்து கொள்வோம். இந்த அன்னாளுக்கு குழந்தைகள் இல்லை. இந்த அன்னாள் இந்த குழந்தை இல்லை என்று சொல்லுகிற காரியம் இந்த அன்னாளுக்கு மிகப்பெரிய பாரமாயிருந்தது. இதோடு கூட இந்த அன்னாளுடைய பாரம் அதிகரித்து கொண்டே போன பொழுது இவள் வருஷந்தோறும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போய் பலி செலுத்த தன்னுடைய புருஷனோடு கூட செல்வது வழக்கம். இப்படி புருஷனோடு கூட செல்லும் பொழுது இவள் அநேக வேதனைகளை அவருடைய புருஷனுடைய இன்னொரு மனைவியின் மூலமாய் அநேக வேதனைகளை பட்டு கொண்டிருக்கிறாள். ஆனால் அவருடைய புருஷன் இவளை ஆற்றுகிற பொழுது இந்த ஆற்றுதல் அவருக்கு போதாதனாலே இப்பொழுது வேதத்திலே நாம் பார்க்கிறோம், கர்த்தருடைய ஆலயத்திலே அவள் போயிருந்து தன்னுடைய இருதயத்தை எல்லாம் தேவ சமூகத்திலே ஊற்றி விடுகிறாள். தன்னுடைய பாரத்தை எல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே சொல்லுகிறாள். அழுது கொண்டிருக்கிறாள். சத்தமாய் அவளால் பேச முடியவில்லை. சத்தமாய் தேவ சமூகத்திலே ஜெபிக்க அவளுடைய மனம் அந்த அளவு பாரப்பட்டு போயிருந்தது. புலம்புகிறவளைப் போல அவள் தேவ சமூகத்திலே புலம்புகிறவளைப் போலவே அவள் புலம்பிக் கொண்டிருக்கிறாள். இதை கவனித்து கொண்டிருந்த ஆசாரியன் கூட இந்த பெண்மணியானவள் தன்னுடைய மதுவினால் இவள் வெறித்து போயிருக்கிறாள் என்று சொல்லுகிற அளவிற்கு அவளுடைய பாரம் அவ்வளவு பெரிதாக இருந்தது. ஆனால் இவள் செய்தது என்ன? அவளுடைய பாரத்தை எல்லாம் தேவ சமூகத்தில் இறக்கி வைத்து விட்டாள். இப்பொழுது ஆசாரியன் என்ன கேட்கிற கேள்விக்கு அவள் பதில் சொல்லுகிறாள். நான் மனக்கிலேசம் உள்ள ஸ்திரீ, என் இருதயத்தை எல்லாம் தேவ சமூகத்திலே வைத்து விட்டேன் என்று சொன்ன பொழுது ஆசாரியனிடத்திலிருந்து நல்வார்த்தைகளை பெறுகிறவள் அவள் அந்த நல்வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு அதை விசுவாசித்தவளாய் தன்னுடைய வீட்டிற்கு திரும்பி போகிறாள். வேதம் சொல்லுகிறது, அன்னாள் அப்புறம் துக்க முகமாய் இருக்கவில்லை என்று சொல்லி. காரணம் என்ன தெரியுமா? அவருடைய பாரம் எல்லாம் தேவ சமூகத்தில் இறக்கி வைத்து விட்டாள். இனி இந்த பாரம் அவளுக்குரியதல்ல, இனி இந்த பாரம் தேவனுக்குரியது. தேவன் அதை நிறைவேற்றுவதற்கான காரியத்தை கர்த்தர் செய்து முடித்து விடுவார். தேவ சமூகத்தில் என்னுடைய பாரத்தை வைத்திருக்கிறபடியினாலே அவர் என்னை ஆதரிப்பார் என்று சொல்லுகிற ஒரு பெரிய நம்பிக்கை இந்த அன்னாளுக்கு வந்துவிட்டது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் சொன்னபடியே அன்னாளை ஆசீர்வதித்தார். அவள் கேட்டது ஒரு குழந்தையை, ஆனால் கர்த்தர் அவளுக்கு 5 குழந்தைகளை கர்த்தர் கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நன்றியமுடைய பிள்ளைகளே, இதுதான் கர்த்தருடைய ஆறுதல், இதுதான் கர்த்தருடைய ஆதரிப்பு. எனவே அந்த கிருபை நமக்கும் கிடைக்கும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி. ஆம் ஆண்டவரே, எங்களுடைய பாரத்தை எல்லாம் உம்முடைய சமூகத்தில் வைக்கிற பொழுது நீர் எங்களை ஆதரிக்கிறீர் அல்லவா, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர் அல்லவா. கிருபைக்கு இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே சொத்த தங்களுடைய பாரத்தோடு கூட வந்து நிற்கிறார்கள். என் ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தேவ கிருபை அவர்களோடு கூட இருக்கிற என்ன பாரத்தை உம்முடைய சமூகத்தில் வைக்கிறார்களோ அப்புறம் அவர்கள் அதை சோதரம் தூக்கி சுமக்காதபடி தேவன் அந்த பாரத்தை ஏற்றுக்கொண்டு தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், கூட இருந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.